ஹாய் வீவர்ஸ், எப்படி இருக்குது நம்மளுடைய செடி? எவ்வளோ சூப்பராக மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இது ஈவினிங் எடுத்த வீடியோ. இந்த செடியை நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எரு கொடுத்துருந்தேன். எருவும் கம்போஸ்ட்டும் கலந்து இதுக்கு அடி உரமாக கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருந்தேன். லாஸ்ட்டாக வந்து புளிச்ச மோர் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வேறு எந்த உரமும் கொடுக்கல. இதெல்லாம் நான் கரெக்டாக வீடியோவை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதனுடைய வீடியோ பார்த்தவங்களுக்கு ஓகே, பார்க்காதவங்களுக்கு என்னுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இன்னும் அடுத்த உரம் வந்து நான் நாளைக்கு தான் கொடுக்க போகிறேன். அது என்ன உரங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணுற உரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ரொம்பலாம் ரெடி பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்காது, ஈஸியாக இருக்கிறதா தான் இருக்கும். அந்த மாதிரி தான் என்னுடைய செடிங்களுக்கு எல்லா செடிங்களுமே அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குண்டு மல்லி. அதுவும் வந்து நிறைய படர்ந்துலாம் இல்லை, கொஞ்சம் கிளைகள் தான் இருந்தது. அதில் மட்டும் துளிர் விட்டு துளிர் விட்ட இடத்துல மட்டும் ஆனால் கொத்து கொத்தாக ஃபுல்லாக பூ வந்துருச்சு. திருப்பி இன்னும் அடுத்த செடியும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த அப்டேட்டை வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது நமக்கு பூ பூத்துட்டு இருக்கும்போதே வந்து இன்னொரு செடியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு உரம்லாம் கொடுத்து வச்சோம்னா நமக்கு ரெகுலராக அந்த சீசன் ஃபுல்லாக பூ வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு செடி மாற்றி ஒரு செடிக்கு நமக்கு பூ பூத்துக்கிட்டே இருக்கும்.
என்னுடைய
எல்லா வீடியோக்குள்ளேயும் நான் சொல்கிற ஒரே காமனான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நல்லா வெயிலில் இருக்கணும். இதனுடைய பூ சீசனே நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், வெயில் காலத்தில் தான் ஆரம்பிக்கும். இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது வந்து வெயிலில் இருந்தால் மட்டும் தான் அந்த செடி பூ பூக்கும். நீங்கள் நிழலில் வச்சுட்டு என்ன தான் உரம் கொடுத்தாலும் அது எந்த யூஸுமே இருக்காது. ஸோ என்ன பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு செடியை வெயிலில் நகர்த்தி வச்சுட்டு மற்றது பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து பூக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மொட்டாக இருக்கும்போதே பறிச்சிக்கலாம். நம்ம ஒரு ஆறு மணிக்கு மேலே இல்லை அஞ்சு மணிக்கு மேலே பறிச்சிக்கலாம். அப்படி பறிச்சிங்கன்னா கட்டுறது ஈஸியாக இருக்கும். பூத்ததுக்கப்புறம் கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டினா பூத்ததுக்கப்புறம் உருவிட்டே வரும். அதனால் நான் இந்த மாதிரி டைமில் தான் பறிச்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பூ பறித்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு அது மலர்ற டைம் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம டெரஸுக்கு மலர்ற டைமில் போய் பார்க்க மாட்டோம் இல்லைங்களா? அதனால் வந்து இதை என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்கள் கூட இந்த மாதிரி வளர்த்திங்கன்னா இந்த ஃபாலோ பண்ணுங்கள்.
அவ்வளோதான், மொட்டெல்லாம் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முழத்துக்கு மேலே இருந்தது. கட்டும்போது மொட்டை தான் இருந்தது. கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் வீடியோ எடுத்தேன். எல்லாமே மலர்ந்துருச்சு. எவ்வளோ மலர்ந்தப்போ எவ்வளோ அழகாக ஊசி ஊசியாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து இருவாச்சி மல்லி, கீழே இருக்கிறது வந்து குண்டு மல்லி. ஒரு முழத்துக்கு மேலே இருந்தது. இன்னும் அது இன்க்ரீஸ் ஆகும். ஸ்டார்டிங்லேயே நமக்கு இவ்வளோ பூ இருக்குது, அது இன்னும் போக போக இன்க்ரீஸ் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.